ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கடகராசி. கடகராசி ஆண்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும்? கடகம் என்பது ஒரு தண்ணீர் ராசி. இதன் சின்னம் நண்டு. கடகராசி ஆண் நேர்மையானவராக இருப்பார். அவருக்கு பொய் பிராடுதனம் செய்யக்கூடிய புத்திசாலித்தனம் இருக்காது. கிரிமினல் புத்தி உள்ளவர்களுக்கு நினைவாற்றல் புத்தி கூர்மை அதிகம் தேவை. அந்த மாதிரி புத்தி சந்திரனுக்கு கிடையாது. இவர்கள் கொஞ்சம் அப்பாவிகள். சந்திரன் மாதுர்காரகன் என்பதால் அம்மாவை அதிகமாக நம்பும் பச்சை பிள்ளைகள். வார்த்தைகளுக்கு வார்த்தை எங்க அம்மா எங்க அம்மா என்று பேசுவதை கேட்கலாம். எங்க அம்மா சமையல் சூப்பராக இருக்கும், எங்க அம்மா வீட்டை சுத்தமாக வைத்திருப்பார், எங்க அம்மா அழகாக கோலம் போடுவார் என்று எப்போதும் அம்மா புராணம் பாடும் ஆண்கள் இவர்களாகத்தான் இருக்கும். இதில் கடகராசி ஆண்கள் உணவு பிரியர்கள். சாப்பாடு சாப்பிடுவதில் மட்டுமல்ல, சாப்பாடு பரிமாறுவதும் பிறரை சாப்பிட வைப்பதிலும் மிகுந்த விருப்பம் உள்ளவர்கள். உடனிருப்பவர்கள் அல்லது பயணத்தின் போது உடன் வருபவர்களை நல்ல உணவகத்துக்கு அழைத்து சென்று உணவு வாங்கி கொடுப்பார்கள். அக்கறையோடு பார்த்துக் கொள்வார்கள். இவர்களிடம் ஒரு இடத்துக்கு போக வழி கேட்டால் அருமையாக மேப் வரைந்து படிப்படியாக சொல்லிக் கொடுத்து நல்ல வழிகாட்டியாக இருப்பார்கள். ஒரு இன்டர்வியூ போவதாக இருந்தால் இவர்களிடம் போய் கேட்டால் போதும், தெளிவாக ஆரம்பம் முதல் வெளியே வரும் வரை படிப்படியாக எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லித் தருவார்கள். நல்ல விளக்கம் தருவதில் சிறந்தவர்கள். கடகராசி ஆண்கள் லட்சியவாதிகள். இப்படிதான் வாழ வேண்டும் என்ற கொள்கைப்படி வாழ்வார்கள். எப்படியும் வாழலாம் என்ற எண்ணம் இவர்களுக்கு இருக்காது. இப்படிப்பட்டவர்களோடு சேரவும் மாட்டார்கள். தன்னை சுற்றி இருக்கும் உறவுகளும் நட்பும் நல்லவர்களாக நேர்மையானவர்களாக இருக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருப்பார்கள். இதில் முறைகேடுகளை ஊக்குவிக்க மாட்டார்கள். தவறு செய்பவர்களை பிடித்து கொடுத்து விடுவார். நடவடிக்கை எடுப்பதில் கராராக இருப்பார்கள். அதற்கு அஞ்சவே மாட்டார்கள். கடகராசி ஆண்கள் சந்தேக பேர்வழிகள். யாரையும் முழுதாக நம்ப மாட்டார்கள். சந்திரன் மனோகரன் என்பதால் இவர்களுக்கு எப்போதும் மனசஞ்சலம் இருந்து கொண்டே இருக்கும். மனதில் நிம்மதி இருக்காது. வீண் கற்பனைகள் தோன்றும். நன்றாக இருக்கும்போதே ஏதேனும் ஆபத்து வந்துவிட்டால் என்ன செய்வது என்ற கற்பனை செய்து கலங்கி தவிப்பார்கள். தங்கள் பயத்தை கூட இருப்பவர்கள் மீதும் சுமத்துவார்கள். உடனிருப்பவர்கள் மகரம் கும்பராசிக்காரராக இருந்தால் வருவது வரட்டும், ஒரு கை பார்க்கலாம் என்று தைரியம் சொல்வார். கடகராசி ஆண்கள் கடும் உழைப்பாளிகள். நேரம் பார்க்காமல் உழைப்பார்கள். வேலையை முடித்துவிட்டு தான் சாப்பிட போவார்கள், உறங்க போவார்கள். உடல் உழைப்பை விட மனம் சார்ந்த கலை, கற்பனை, கணினி மற்றும் மனதால் உணர்ந்து அனுபவிக்கக்கூடிய தொழில்கள் செய்வதில் விருப்பம் உள்ளவர்கள். திரையுலகில் பின்னணி குரல் கொடுப்போர், காஸ்டியூம், மேக்கப் போடுவோர் போன்றோர் இந்த ராசிக்காரராக இருப்பார்கள். ஓவியர், செட் டிசைன் செய்வோர், lay out designer, computer graphic தெரிந்தவர்கள் கடகராசிக்காரர்களாக இருக்க வாய்ப்புண்டு. காரணம், இவர்கள் தம் மனம் போனபடி அழகாக டிசைன் செய்து தருவார்கள். இவர்களுக்கு இது போதும் என்ற மனமே இருக்காது. இன்னும் சிறப்பாக செய்திருக்கலாம் என்றே தோன்றும். மேலும் இவர்கள் ஸ்பாட்லைட் வெளிச்சத்தை விரும்பாதவர்கள். ஆனால் பின்னணியில் இருந்து மெருகூட்டுவார், அழகூட்டுவார். சந்திரனுக்குரிய பொழுது இரவு அல்லவா? இவர்களும் இருட்டில் இருப்பதையே விரும்புவர். ஆனால் அங்கு அவர்கள் இருப்பதை உணர்த்தும் அழகும் இனிய பண்பும் கொண்டவர்கள். கடகராசி ஆண்கள் கடுமையான சொற்களை, வசைமொழிகளை பேச மாட்டார்கள். மென்மையான சொற்களை பேசுவார்கள். சிலர் கதை, கவிதை, கதை, நாடகம் கூட எழுதுவார்கள். கற்பனை சிறகை காற்றில் விரித்து வானவீதியில் பறக்கும் இயல்பினர்.
சத்தம் போட்டு பேச மாட்டார்கள், குத்தலாக பேச மாட்டார்கள், ஆனால் அழுத்தமாக பேசுவார்கள். நீதான் வேண்டும், நீ இதை செய்யாதே, நீதான் குற்றவாளி, நீதான் திருடன் என்று யாராக இருந்தாலும் ஒரே சொல்லில் முடித்து விடுவார். துணிவாகவும் பணிவாகவும் பேசுவார்கள். தன் மனதில் பட்டதை உடனே சொல்லிவிடுவார். யாருக்கும் பயப்பட மாட்டார்கள். மென்மையானவர் தானே தவிர ஆர்ப்பாட்டம் இருக்காது, ஆனால் அழுத்தம் இருக்கும். கடலின் ஆழத்தை போன்ற மனம் உடையவர்கள். இவர்கள் மனதில் இருப்பதை யாராலும் அறிந்து கொள்ள முடியாது. கடகராசி ஆண் ஒரு பழமைவாதி. பழம்பெருமை பேசுவதில் மகிழ்ச்சி அடைவார். தமது குலப்பெருமை, மொழி பெருமை, இனப்பெருமை, தொழில் பெருமை, ஊர் பெருமை, சாதி பெருமை போன்றவை மிகுதியாக இவர்களிடம் காணப்படும். கடகராசி ஆண் புதியவற்றைக் கண்டு அஞ்சும் குணம் இருப்பதால் புதிய சூழலை ஏற்றுக்கொள்வதில் தயக்கம் காட்டுவார். புதிய படம், புதிய பாட்டும், படுத்திய பழக்க வழக்கம், நம்பிக்கை போன்றவை கடகராசி ஆணுக்கு பிடிக்காது. கடகராசி ஆண் ஒரு ரகசிய காப்பகம். இவரிடம் நிறைய ரகசியங்கள் இருக்கும். எப்பொழுதும் யாரிடமும் சொல்ல மாட்டார். நிறைய சுகதுக்கங்களை மனதுக்குள் பூட்டி வைத்திருப்பார். யாரிடமும் தன் மனதை திறந்து காட்ட மாட்டார். சிறு வயதில் நடந்ததை கூட மறந்திருக்க மாட்டார். எல்லா காயங்களும் சந்தோஷங்களும் இவர் மனதில் பசுமையாக இருக்கும். சம்பவம் நடந்த நாள், மாதம், ஆண்டு கூட நினைவில் வைத்திருப்பார். சம்பந்தப்பட்டவர்கள் மறந்தாலும் இவர் மறக்க மாட்டார். ஊர் விஷயங்களை, பொது விஷயங்கள் இவரிடம் ஏராளமாக இருக்கும். கொஞ்சம் அன்பாக பேசி நயமாக பழகினால் கொஞ்சம் மனம் இலகி இரண்டொரு விஷயங்களை சொல்வார். பிறகு பயந்து தேவையில்லாமல் பேசிவிட்டோமோ என நினைத்து வாயை இறுக மூடிக்கொள்வார். இவர் ஒரு தகவல் சுரங்கம். இதில் பாசக்கார தந்தை. ஆம், தன் பெற்றோர், உறவினர், பிள்ளைகளிடம் மிகவும் பாசமாக இருப்பார். பாசப்பறவைகள், பாசமலர் என்ற பெயர்கள் இவருக்கும் இவர் சகோதரிகளுக்குமே பொருந்தும். தாய் தந்தையிடம் மிகவும் மரியாதை வைத்திருப்பார். பிள்ளைகளிடம் பாசமாக நடந்து கொள்வார். கண்டித்து விட்டு இவர் கலங்குவார். அடிக்க மாட்டார். அடித்து வளர்ப்பதை விட ஒரு சொல்லில் கண்டித்து வளர்ப்பார். இவரிடம் வன்முறை, அராஜகம், அடாவடித்தனம் இருக்காது. தெருவில் இருப்போருக்கும் கேட்ட உதவிகளை செய்வார். கடகராசி நண்பர் கிடைப்பது பெரும்பாக்கியம். பிறருக்காக சிந்திப்பார். இவருக்கு தான் இரவில் தூக்கம் வராதே. எனவே மற்றவர்களை பற்றி அவர் நன்மை தீமைகள் குறித்து சிந்தித்துக் கொண்டே இருப்பார். விடிந்ததும் நண்பர்களுக்கு நல்ல யோசனைகளை சொல்வார். இது காதல். கடகராசி ஆணுக்கு எப்போதும் காதலித்துக் கொண்டே இருக்க வேண்டும். திருமணம் செய்யவும் அஞ்சுவார். ஏமாற்றும் எண்ணமே கிடையாது. மன உறுதி இருக்காது. ஒரு முடிவுக்கு வர ஆண்டு கணக்கில் கூட யோசிப்பார். மனைவி அல்லது காதலியிடம் இப்படி கொஞ்சலாம், அப்படி கொஞ்சலாம் என்று கற்பனை செய்வார். நேரில் அப்படியெல்லாம் செய்ய மாட்டார். ஆனால் இவரது சந்தேகத்தை தீர்க்கும் வகையில் பெண்கள் இவரிடம் அடிக்கடி இவரை மட்டுமே விரும்புவதாக, காதலிப்பதாக சொல்லி உறுதிப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். பேசி தெரிவிக்க வேண்டும் அல்லது உடல் மொழியின் மூலம் தெரிவிக்க வேண்டும். இவர் மனதுக்குள் காதலிப்பார். ஆனால் காதலி வெளிப்படையாக ஒரு நாளைக்கு 10 முறை உன்னை காதலிக்கிறேன், உன்னை மட்டும் காதலிக்கிறேன் என்று சொல்ல வேண்டும். இவர் காதலி அல்லது மனைவியை நினைத்து கவிதை எழுதுவார். அழகாக படங்கள் வரைந்து கடிதம் எழுதுவார். ஆனால் அவற்றை கொடுக்காமல் தனக்குள்ளேயே மறைத்து வைத்திருப்பார். இவர் மனைவி இவரை தன் முதல் குழந்தை போல பார்த்து கொள்ள வேண்டும். இவருக்கு தாய்க்கு பின் தாரம்தான் எல்லாம். இவர் துக்கப்படும் போது தன் துக்கத்துக்கான காரணத்தை மனைவியிடம் கூட சொல்ல மாட்டார். அதை யூகித்து உணரும் அறிவுத்திறமையும் மனைவிக்கு இருக்க வேண்டும். கடகராசி ஆண் அம்மா செல்லம்.
இரக்கமுள்ளவர், நேர்மையானவர், பாரம்பரிய பெருமை உள்ளவர். கடகராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக தங்கள் குடும்பத்தையும் குடும்பத்தாரையும் விரும்புவார்கள். ஒட்டுமொத்த ராசிகளிலேயே கடகராசிதான் கனிவான ராசியாகும். நிலாவால் ஆளப்படும் கடகராசி ஆண்கள் ஒரு வெற்றிகரமான அரசியல்வாதியாகும் தகுதியை பெற்றிருப்பார்கள். அதற்கு காரணம் அது அவர்களுடைய களமாகும். நம் அழகிய பூமியின் வரலாறை ஆய்வு செய்தால் மிக வெற்றிகரமாக திகழ்ந்த அரசியல்வாதிகள் எல்லாம் கடகராசிக்காரர்கள் என்பது தெரியும். ஆம், கடகராசிக்காரர்கள் மிகப்பெரிய ராட்சச கருமை நிறைந்த துவாரம் போன்றவர்கள். அவர்களின் உணர்ச்சிகளுக்கு முடிவே கிடையாது. உணர்ச்சியுள்ள, அக்கறையுள்ள மற்றும் உணர்ச்சி மிக்க பண்புகள் உடையவராக இருப்பார்கள். வெளியில் இருந்து பார்க்கையில் ஆணவத்துடன் இருப்பதை போல் தெரிந்தாலும் உண்மையில் அவர்கள் அப்படி இல்லை. தங்கள் உணர்வுகளை மறக்க நினைப்பவர் அவர்கள். இதில் அதிகப்படியான நண்பர்களை உருவாக்குவார்கள். ஆம், பிறரின் உறவில் கடகராசி ஆண்கள் தங்கள் வாழ்க்கையில் நண்பர்களையும் காதலர்களையும் உருவாக்குவார்கள். தங்களை விட்டுச் செல்ல அவர்கள் தங்கள் நண்பர்களையும் காதலர்களையும் விட்டுவிடுவதில்லை. தங்கள் குணங்களை அவர்கள் வெளிப்படுத்தாததால் அவர்கள் பெரும்பாலும் தவறாகவே புரிந்து கொள்ளப்படுவார்கள். ஆம், மனரீதியாக உணர்ச்சி மிக்கவர்களாகவும் அக்கறை கொண்டவர்களாகவும் இருப்பதால் மிகப்பெரிய இதயத்துடன் அவர்கள் பிறரை நேசிப்பார்கள். ஆனால் இதை அவர்களின் பலவீனமாக நீங்கள் நினைத்தால் நீங்கள் நினைப்பது தவறு. நிலாவினால் ஆளப்படும் அவர்கள் திடமான பாதுகாப்பு வளையத்தை கொண்டிருப்பதால் மற்றவர்களை அவர்கள் சுலபமாக கவனித்து அதற்கேற்ப நடவடிக்கையை எடுக்கலாம். இதில் உணர்ச்சி மிக்கவர்கள். உறவு என்று வந்துவிட்டால் கடகராசி ஆண்கள் மிகவும் உணர்ச்சிகரமானவர்கள். சொல்லப்போனால் கடகராசி ஆண்கள் ரொமான்டிக்கான கதாநாயகர்கள். தன் காதலி அல்லது மனைவியின் தேவையை கடகராசி ஆண்களால் உணர முடியும். அவர்கள் தாய்மை உள்ளம் கொண்டவர்கள் என்றாலும் நேரத்துக்கேற்ப ஒரு ஆண்மகனாக நடந்து கொண்டு தன் காதலியை இன்னல்களில் இருந்து காப்பாற்றுவார். மணப்பவர் அதிர்ஷ்டசாலிதான். ஆ, உங்கள் காதலன் கடகராசிக்காரராக இருந்தால் நீங்கள் தான் இந்த உலகத்திலேயே அதிர்ஷ்டசாலி. நீங்கள் கடகராசிக்காரரான ஒருவரை காதலித்தால் அவர் அவரின் தேவையை உங்களிடம் வெளிப்படுத்த விரும்ப மாட்டார். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் காயப்படப்போவது நீங்கள்தான். முரட்டுத்தனமான குணம் இருந்தாலும் மென்மையானதுதான். கடகராசி ஆண்கள் அனைத்தையும் நேரடியாக செய்வார்கள். அதனால் நீங்களும் அதேபோல்தான் நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் விருப்பத்தை அவரிடம் காட்டுங்கள். அதை தான் அவர்களும் விரும்புவார்கள். கடகராசி ஆண்களிடம் நீங்கள் அதிகமாக கடலை போட முடியாது. அவர்களும் அதனை விரும்ப மாட்டார்கள். கடகராசி ஆண்கள் ஆக்ரோஷமான குணத்தை கொண்டிருக்கலாம். ஆனால் அதனை நீங்கள் புரிந்து கொண்டு அதனை பத்திரமாக கையாள வேண்டும். ஆனால் கடகராசி ஆண்களின் உள்ளம் மிகவும் மென்மையானது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். வேலை விஷயம். கடகராசி ஆண்கள் சிறந்த மருத்துவர்களாக வருவார்கள். அதற்கு காரணம் அவருடைய அக்கறையான குணம். அவர்கள் மிகுந்த வெற்றிகரமான வக்கீலாகவும் நல்ல துப்பறியும் நிபுணராகவும் இருப்பார்கள். அவர்களால் தெளிவாக பேசியும் வாதாடவும் முடியும். அதற்கு காரணம் அவர்களின் சித்தாந்தம் நேர்மறையான நீதியின் அடிப்படையில் அமைவதாலேயே ஆகும். மென்மையான அவர்களின் இதயத்தால் அடுத்தவர்களின் காதலை சுலபமாக பெறுவார்கள். இதில் கடகராசிக்கு அரசியல் தான் சிறந்தது. ஆம், கடகராசி ஆண்களுக்கு சிறந்த தொழில்துறையாக விளங்குவது அரசியல். அதில் அவர்கள் சிறந்து விளங்குவார்கள். இதனை பார்க்கும் நீங்கள் கடகராசி ஆண் என்றால் கண்டிப்பாக உங்கள் குணத்தை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கும். தீய அம்சங்களை உங்களால் சரி செய்ய முடிந்ததென்றால் இந்த உலகத்தில் நீங்கள் தான் சிறந்த மனிதராக விளங்குவீர்கள். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நடைமுறையுடன் வாழ்க்கையை வாழ்ந்திடுங்கள். இறைவனின் அருளை பெற எப்பொழுதும் செவ்வாய் வெள்ளி கோயிலுக்கு சென்று இறை வழிபாட்டை வழிபடுங்கள்.